Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. Sai TV நேயர்கள் அனைவருக்கும் பக்தி வணக்கங்கள். வருடத்துல எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு நிச்சயமாக திருவிழாக்கள் நடைபெறுங்க, உற்சவங்கள் நடைபெறும், நாம பார்த்திருப்போம். ஆனால் ஒரு மாதம் மட்டுமே எல்லா தெய்வங்களுக்கும் திருவிழா நடைபெறுமா? அது எந்த மாதம் அப்படின்னு கேட்டாக்க பங்குனி மாதம். பங்குனி மாதத்தின் சிறப்பாக சொல்லப்படுவது அது. அது மட்டும் இல்லைங்க, பங்குனி மாதம் என்பது குருவருள் நிறைந்த மாதம். அது என்ன குருவருள் நிறைந்த மாதம் அப்படின்னாக்க, மேஷ ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். அதை தான் Tamil வருட பிறப்பாக நாம கொண்டாடுறோம் இல்லையா? இந்த மேஷராசியில் சஞ்சரிக்கக்கூடியவர் 12வது ராசியாகிய மீன ராசிக்கு வரும்பொழுது அதுதான் பங்குனி மாதம். இந்த மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த பங்குனி மாதம் குருவினுடைய வீடாக இருக்கக்கூடியதாக இருக்கு. மீன ராசி என்பது குருவினுடைய வீடு. அதனால் பங்குனி மாதமே குருவருள் நிறைந்த மாதமாக இருக்கு. சரி, இந்த பங்குனி மாதத்துல என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, குருவின் அருளை வேண்டி நம்ம தெரியாத பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், செய்த தவற்றை திருத்தி கொள்ளலாம். அடுத்து வர இருக்கின்ற புது வருடத்தில் பல நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அதற்காக முந்தைய வருடங்களில் செய்த தவற்றினை நாம் திருத்தி கொள்ளலாம். அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பங்குனி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக புது முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுதான் குரு அருள் நிறைந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று தாங்க பங்குனி உத்திர திருவிழா. கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பங்குனி உத்திரத்தில் பல திருக்கோவில்களில் பல திருவிழாக்களை நம்ம பார்க்கலாம். சைவம் வைணவம் என்ற பேதமெல்லாம் இல்லாமல் பல திருக்கோவில்களிலும் ஒரே நாளில் நடக்கக்கூடிய திருவிழாக்களாகவே இருக்கு இந்த பங்குனி உத்திரத்தினுடைய திருவிழா. என்ன பங்குனி உத்திரத்தின் சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பங்குனி வருடத்தினுடைய 12வது மாதம், உத்திரம் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திரம் நட்சத்திரம். அதனால தான் பாருங்களேன், பங்குனி மாதம் வரக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அதனால என்னவோ தெரியல, அந்த நாளில் மிக சிறப்பான தெய்வீக நிகழ்வுகள் நிகழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. பார்வதி பரமேஸ்வரனின் திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், இப்படி எல்லா தெய்வீக திருமணங்களும் நிகழ்ந்தது இந்த பங்குனி உத்திர திருநன்னாளில் தாங்க.
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்வதென்றால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். காமாட்சி தன்னுடைய கணவருக்காக பரமேஸ்வரனை நினைத்து ஏகாம்பரேஸ்வரருக்காக தவம் இருந்து அவரை அடைந்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். அப்போ இந்த பங்குனி உத்திர திருநாளில் விரதம் மேற்கொள்வதும் பூஜை செய்வதும் இறைவனை நினைப்பதும் எத்தனை மகா பெரிய பேறு இல்லைங்களா? என் அரங்கனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று திருப்பானாழ்வாராலும், இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் என்று பதிபக்தியில் இருந்தவர் நம்முடைய தொண்டரடி பொடியாழ்வார். அவர் புஷ்ப கைங்கரியம் செய்ததும் பாடல்களை பாடியதும் பாசுரங்களை பாடியதும் நம்பெருமாள் நம்முடைய பெரிய பெருமாள் மீது தான். அவர் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய, அவர் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம்தான் திருவரங்கம். இந்த திருவரங்கம் காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் அழகான பசுமை சோலைகள் நிறைந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதனாலே அது பூலோக வைகுண்டம் அப்படின்னு நம்மளால சொல்லப்படுதுங்க. இந்த பூலோக வைகுண்டம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே கலியுகம், கிருதயுகம் ஆரம்பித்து கலியுகம் வரையிலும் மிகச் சிறப்பான நம்முடைய பாரத பண்பாட்டினை விளக்கக்கூடிய கலாச்சாரத்தின் மையமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஆதியில் சத்தியலோகத்தில் பிரம்மாவாலும் சூரியனாலும் பூஜிக்கப்பட்டார் பெருமாள். லக்ஷ்மி நாராயணராக இருந்தாராம். அந்த பெருமாள் பிரம்மாவால அயோத்தி மன்னன் இஷ்வாகுக்கு கொடுக்கப்பட்டார். இஷ்வாகு சத்தியலோகத்திலிருந்து பெறப்பட்ட அந்த பெருமாளை வைத்து பூஜித்து வந்தார். அதற்கு பின்பு அவருடைய வம்சத்தில் வந்த தசரதன் ராமனும் ஸ்ரீராமரும் பூஜித்த பெருமாள் தான், ரங்க விமானத்தோடு பூஜித்த பெருமாள் தான் நம்முடைய பெரிய பெருமாள். இந்த பெரிய பெருமாளை ராமர் என்ன பண்றாராம், அவருடைய பட்டாபிஷேகத்தின் போது விபீஷணர் ராமரை விட்டு பிரிந்து போக மாட்டேன் அப்படிங்கிறார் இல்லையா, அதற்காக விபீஷண ஆழ்வாருக்கு தன்னுடைய பரிசாக, அதாவது இஷ்வாகு குலத்தினுடைய தனமாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளையே தூக்கி கொடுக்கிறார். கொடுத்து இதை வைத்து பூஜை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுக்கும் பொழுது பெருமாளுடைய எண்ணம் சித்தம் வேறையாக இருக்கு. அதே சமயம் சோழ நாட்டில் தர்மவர்மா அப்படிங்கிற ஒரு மன்னன் எப்படியாவது நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் வேணும், பெருமாள் எழுந்தருள வேண்டும் என்று தவம் இருக்கிறார். அந்த தர்மவர்மாவிற்காக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்னு பெருமாள் திருவுளம் கொள்கிறாராம். அதற்காக பெருமாள் என்ன பண்றார் அப்படின்னாக்க ஒரு சின்ன திருவிளையாடல் பண்றார். அதற்கு தான் விநாயகர் ஒத்துழைக்கிறார். விநாயகரின் மூலமாக பெருமாளை எடுத்துக்கொண்டு விபீஷணன் பறந்து கொண்டு வரும்பொழுது சந்தியாவந்தனம் செய்வதற்காக, தன்னுடைய கடன்களை செய்வதற்காக அவர் என்ன பண்றார், அந்த காவேரியில சிறுவனாக நம்முடைய விநாயகரை பார்த்து இதை வைத்துக்கொள், கீழே வச்சிடாத, எந்த காரணம் கொண்டோம் அப்படின்னு சொன்னதும் விநாயகருடைய திருவிளையாடலின் காரணமாக அவர் வைத்து விட்டு ஓடி போனதும் அவர் துரத்தி கொண்டு மலைக்கோட்டையில போய் அமர்ந்ததும் இந்த சரித்திரம் உண்டு, இந்த வரலாறு உண்டு, இந்த நிகழ்வு உண்டு, புராண நிகழ்வு. அப்படி பெரிய பெருமாள் தானாக மனமுவந்து தேர்ந்தெடுத்த இடம்தான் திருவரங்கம். இது பூலோக வைகுண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, அந்த வைகுண்டத்திற்கு முன்பு விரஜா நதி, இங்கு இந்த வைகுண்டத்தில் காவிரி நதி. இப்படி இருக்கக்கூடிய பெருமாள் காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடைப்பட்ட நிலப்பகுதியில் சுற்றும் சூழ அழகாக பசுமையுடன் சோலைகள் நிறைந்த பகுதியை தான் தேர்ந்தெடுத்தாராம். தர்மவர்மா மிக அழகாக ஒரு திருக்கோவிலை கட்டி அவரை பூஜித்து வந்திருந்தார். தென்னிலங்கையை நோக்கியவாறு பள்ளி கொண்டிருப்பது தான் நம்முடைய பெரிய பெருமாள். இந்த பெரிய பெருமாளுடைய இந்த திருக்கோவில் தர்மவர்மாவால் கட்டப்பட்ட திருக்கோயில் காலவசத்தினால் மணல் மூடி மணல் மேடாக ஆகிவிட்டதா. தர்மவர்மாவினுடைய வம்சத்தில் வந்த ஒரு சோழ மன்னன் அவன் வேட்டையாடி விட்டு ஒரு மரத்தின் அடியில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறானாம். அப்போது மரத்தின் மீதிருந்த கிளி சொல்கிறதாம், காவேரி விரஜாசேயம் வைகுந்தம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கே சக பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகக என்ற ஸ்லோகத்தை கிளி பலவாறு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்ததாம். நன்றாக தூங்கி கொண்டிருந்த அந்த சோழ மன்னனுக்கு திடீர்னு என்ன ஒரு கிளி இத்தனை தடவை திரும்ப திரும்ப ஒரு ஸ்லோகத்தையே சொல்கிறதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக போயிடுதான். அதே நேரம் கனவில் பெருமாள் சொல்கிறாராம், நீ உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மணல் திட்டுக்கின் கீழே தான் நான் கோவில் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மணல் திட்டை அகற்றிவிட்டு தர்மவர்மா கட்டிய அந்த திருக்கோவிலை கண்டானாம் அந்த சோழ மன்னன். அதற்கு பிறகு அடுத்த சுற்றினை எடுத்து அங்கு கிளி மண்டபம் அப்படிங்கிற மண்டபத்தையும் கட்டினானாம். அதனாலேயே அந்த சோழனுக்கு கிளிச்சோழன் என்ற பெயரும் ஏற்பட்டதாம். இப்படித்தான் திருவரங்கத்தினுடைய தல வரலாறு சொல்கிறது. இப்படிப்பட்ட திருவரங்கம் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளே பெரிய பெருமாள், பிராட்டியார் பெரிய பிராட்டியார். அங்கு நடக்கக்கூடிய சேவைகள் எல்லாமே மிகப்பெரிய சேவைகள். வருடத்தில் 365 நாட்கள் அப்படின்னு சொன்னாக்க 322 நாட்களும் உற்சவங்கள் தாங்க. அப்படிப்பட்ட உற்சவத்தில் மிகச் சிறப்பான ஒரு உற்சவம் பங்குனி மாதத்தில் நிகழக்கூடிய உற்சவம் தான் மட்டையடி உற்சவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன மட்டையடி உற்சவம், பெயரே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பலரும் நினைக்கலாம். இந்த உற்சவத்தை ஏற்படுத்தி வைத்ததே ஸ்ரீ பிரம்மா தானா. பிரம்மாவால் ஏற்படுத்தப்பட்ட உற்சவம் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உற்சவம். எதனாலேயே இந்த உற்சவத்துக்கு ஆதி பிரம்மோற்சவம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. சரி, மட்டையடி உற்சவம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா என்னங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் இருக்கலாம். சொல்கிறேன். முன்பு ஒரு காலத்தில் சோழனுக்கு ஒரு சோழராஜா அவனுக்கு குழந்தையே இல்லாமல் ரொம்ப வேண்டி கொண்டிருந்தானாம், தவம் இருந்தானாம். அவனுக்கு ஒரு பெண் குழந்தை, அதாவது மகாலட்சுமி தாயாரே தன் அழகாக தாமரை பூவில் அவதரித்தாளாம். அதனாலே அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த குழந்தைக்கு கமலவள்ளி அப்படின்னு பெயரிட்டு வளர்த்திருக்கான்.
இந்த கமலவள்ளி நாச்சியாராகி பெரிய பெண்ணானதும் அவள் என்ன பண்ணியிருக்கா, ரங்கநாதரை தான் நான் மனம் முடிப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று ரங்கநாதரையே திருமணம் செய்து கொண்டாராம். இது நிகழ்ந்த ஊர் உறையூர், திருச்சியில் உள்ள உறையூர். உறையூரை சேர்ந்த நாச்சியார் தான் கமலவள்ளி தாயார். இன்றும் நாச்சியார் கோவில் என்று அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாச்சியாருக்கு கமலவள்ளி தாயார் என்று பெயர். இந்த கமலவள்ளி தாயாரை பார்ப்பதற்காக ரங்கநாதர் செல்கிறார். அது யாருக்கு தெரியாம போறாருன்னாக்க, ரங்கநாயகி தாயார் பட்ட மகிழ்ச்சி இல்லையா ரங்கநாதருக்கு, அந்த தாயாருக்கு தெரியாம, ரங்கநாயகி தாயாருக்கு தெரியாம இந்த கமலவள்ளி தாயாரை பார்ப்பதற்காக நம்பெருமாள் செல்கிறார். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் உறையூரில் இருக்கக்கூடிய கமலவள்ளி தாயாரின் திருநட்சத்திரம் தான் பங்குனி மாதத்தின் ஆயில்யம் திருநட்சத்திரம். இந்த ஆயில்யம் திருநட்சத்திரத்தன்னைக்கு தாயாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்பெருமாள் காவிரியை கடந்து செல்கிறாராம். இவர் வருவார் அப்படின்னு தெரிந்த உடனே கமலவள்ளி தாயார் சிம்மாசனத்துல தனியாக வீற்றிருக்கிறாராம். பெருமாள் போகிறார். போனவர் கமலவள்ளி தாயாரை தரிசிக்கிறார். சந்தோஷம், மிக்க சந்தோஷம் அடைகிறார். தாயாரும் கமலவள்ளி நாச்சியாரும் பெருமாளுடன் சேர்ந்து ஒரே ஏக சிம்மாசனத்தில் காட்சியளிக்கிறாராம். அப்போது பெருமாள் தாயாரை பார்த்த மகிழ்ச்சியில தன்னுடைய நகைகளை தாயாருக்கு கொடுக்கிறார், தன்னுடைய மாலைகளை தாயாருக்கு கொடுக்கிறார். கமலவள்ளி நாச்சியார் அணிந்துள்ள நகைகளை தான் போட்டுக்கொள்கிறாராம். அவருடைய தாயாரினுடைய மாலைகளை பெருமாள் அணிந்து கொள்கிறாராம். இதெல்லாம் ஆயிடுறது. ஆன உடனே திரும்ப ஸ்ரீரங்கத்திற்கு கிளம்பணும். அப்போ கமலவள்ளி தாயாரிடம் சொல்லிண்டு அவர் கிளம்புறாராம் நம் பெருமாள். அப்படி கிளம்பி வரும்பொழுது அதே காவிரி வழியாகத்தான் அவர் கடந்து வரணும். அப்படி வரும்பொழுது தான் பார்க்கிறாராம் தன் கையில் இருக்கக்கூடிய மோதிரத்தை. அது எந்த மோதிரம் அப்படின்னாக்க கமலவள்ளி நாச்சியார் அணிந்து கொண்டிருந்த மோதிரம். அது இப்போ பெருமாள் கைக்கு மாறிடுத்து. பெருமாள் கையில் இருக்கக்கூடிய பழைய மோதிரம் காணவில்லை. எங்கே போயிருக்குன்னா அங்கே கமலவள்ளி நாச்சியாரிடம் போயிடுச்சு. இப்போது ரங்கநாயகி தாயார் கேட்பார், என்னுடைய மோதிரம் எங்க, உங்களோட மோதிரம் எங்கன்னு கேட்பாளே அப்படின்னு உடனே பெருமாள் என்ன பண்றாராம், ஒரு மாய்மாலம் பண்ணுகிறாராம். அந்த மோதிரம் காணவில்லை, காவிரியில் விழுந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய்மாலம் பண்ணுகிறார் அவரோட பழைய மோதிரத்தை. இப்போ பெருமாள் வரவில்லை, 2 நாட்களாக அவர் ஆஸ்தானத்துல இல்லை. பெருமாள் எங்கேயோ வெளியில போயிட்டார். எங்க போயிட்டார் அப்படின்னு ரங்கநாயகி தாயார் விசாரிக்கிறார். அப்போதான் தெரிய வர்றது, அவர் உறையூரில் இருக்கக்கூடிய சோழரனுடைய இளவரசி சோழகுலவல்லி கமலவள்ளி நாச்சியாரை தரிசிக்கிறதுக்காக போயிட்டார், பார்க்கறதுக்காக போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்த உடனே ரங்கநாயகி தாயாருக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிடுறதாம். என்ன காரணம் அப்படின்னாக்க, பங்குனி உத்திரம் நம்முடைய தாயார் ரங்கநாயகி தாயார் பெரிய பிராட்டியாருடைய திருநட்சத்திரம், அவருடைய பர்த்டே இல்லையா? அன்று பெருமாள் இல்லை, அதனால அவருக்கு கோபம் அதிகமாயிடுறது. சரியாக பெருமாள் பங்குனி உத்தரத்திற்குள்ள எப்படியாவது நம்ம தாயாரை பார்க்கணும் அப்படின்னு ரங்கநாயகி தாயாரை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வருகிறாராம். வருவதை பார்த்த உடனே, அதுவரை பார்த்து கொண்டிருந்த தாயார் பெருமாள் வருவதை பார்த்த உடனே மிக வேகமாக கதவை இழுத்தி மூடிடுறாராம்.
மூடின உடனே கதவுக்கு அப்பால் நின்று கொண்டிருக்கிறார் பெருமாள். அவர் கேட்கிறார், என்னாச்சுமா கதவை தொற அப்படின்னு சொன்ன உடனே தாயாருக்கு ரொம்ப கோபம். தாயாருக்கு காரணம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு போயிடுறது. ஆனாலும் அவள் என்ன பண்ணுறா, மறைச்சுண்டு கேட்கிறாளாம், திருமுகம் வாடியதேன், திருமண் காப்பு கலைந்ததேன் அப்படின்னு கேட்கிறாளாம். அவளுக்கு இடையே இருக்கக்கூடிய சம்பாஷணை, உங்கள் உடைகள்லாம் கலைந்து போயிருக்கே, உங்களுடைய முகம் வாடி போயிருக்கே, உங்களுடைய நகைகள்லாம் காணுமே, என்ன ஆயிற்று, எங்கே போயிட்டு வரேன் நீங்கள் அப்படின்னு கேட்கிறாளாம். உடனே பெருமாள் சொல்றாராம், என்னையே நீ சந்தேகப்படுகிறாயா? உன்னுடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கடலில் குதிக்கட்டுமா? எரிகிற நெருப்பில் விழட்டுமா? பாம்பு குடத்திற்குள் கைவிடட்டுமா அப்படின்னு எல்லாம் கேட்கிறாராம். தாயார் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. உடனே பெருமாள் என்ன பண்ணுறார், சரி தாயார் நம்மளை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போகிறார். உங்கள் கையில் இருக்கக்கூடிய மோதிரம் என்னாச்சு, எங்கே மோதிரத்தை காணவில்லையே அப்படின்னு சொன்ன உடனே, அது நான் வரும் வழியில் காவேரியில் தவற விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறாராம். அவர் காவேரியிலலாம் விடலை, காவேரியில் தவற விட்டு விட்டேன்னு சொன்ன உடனே பலரும் போய் உடனே ஜல்லடையில் காவேரியில் எங்கே இருக்கு அந்த மோதிரம் அப்படின்னு தேடுகிறார்களாம். உலகத்திற்கே படியளக்கக்கூடியவன், உலகத்தையே ரட்சிக்கக்கூடியவன், காக்கக்கூடியவன் நம்முடைய பரமாத்மா, நம்முடைய பெரிய பெருமாள், நம்முடைய நம்பெருமாள். அவர் போய் மோதிரத்தை தவற விடுவாரா? அவருக்கு இல்லாத மோதிரமா? ஆனால் அப்படி ஒரு காட்சி நடைபெறுகிறது. அப்படி சொன்ன பெருமாளையும் அவ நம்பவே இல்லையாம் தாயார். உடனே பெருமாள் திரும்ப போவதும், உடனே தாயார் வந்து போயிட்டாரா அப்படின்ற ஏக்கத்தோடையே கதவை திறந்து பார்த்ததும் திரும்பி வருகிறார். சரி எப்படியும் இவளை சமாதானம் செய்து விடலாம் அப்படின்னு. இப்படி இவர்களுக்குள்ள உரையாடல்கள் நிகழ்கிறது. இவர் கோச்சுண்டு போகிறதும், திருப்பி தாயார் வந்து கதவை அடைத்து சாத்துவதும், திரும்ப திறந்து பார்ப்பதும், திரும்ப அவர் வருவதும், திரும்ப அடைத்து சாத்துவதும் இப்படியாக நிகழ்கிறதாம். நிகழ்ந்ததும் நம்மாழ்வார் முன்னிட்டு நம்மாழ்வாருக்காக நம்மாழ்வாரின் பிரார்த்தனைக்கு இறங்கி தாயாரை பெருமாள் சமாதானம் செய்கிறார். தாயாரும் சமாதானம் கொள்கிறார். பெருமாளினுடைய சமாதானத்தை ஏற்றுக்கொள்கிறார். பெருமாளும் தன்னுடைய தவற்றை ஒப்புக்கொள்கிறார். ஆமாம், நான் உறையூருக்கு தான் போயிருந்தேன், கமலவல்லியை பார்ப்பதற்காக போனேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டதும் பெருமாளை வந்து தாயார் ஏற்றுக்கொள்கிறார். அதனால வந்து தாயாரினுடைய ஆஸ்தானமாக இருக்கக்கூடிய தாயாரினுடைய திருக்கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய பங்குனி உத்திர சேர்த்தி மண்டபத்தில் பெருமாளும் தாயாரும் இணைந்து காட்சி கொடுக்கிறார்கள். மற்ற நாட்களில் வந்து பெருமாளை வந்து நாம் பார்க்கிறோம் அப்படிங்கும் பொழுது பெருமாள் வந்து கேட்ட உடனே அந்த வரத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து இருவரும் தாயாருடன் இணைந்து இருப்பதனால இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் பெருமாள் கேட்ட வரத்தை உடனே அருள்வார் என்கிறார்கள். சரி, இது என்ன ஒரு சாதாரண ஊடல் தானே, இது என்ன நமக்கெல்லாம் பார்க்கும்போது இது கணவன் மனைவிக்குள் நிகழக்கூடிய ஊடல் தானே அப்படின்னு தான் தோணும். ஆனால் அது அப்படி கிடையாது. மனைவி என்பவள் ஜீவாத்மா, கணவன் என்பவன் பரமாத்மா. தாயார் வந்து ஜீவாத்மா என்றும் பெருமாள் வந்து பரமாத்மா என்றும் கொண்டால் இது இருவருக்கும் இடையேயான பாச போராட்டம்.
இந்த ஜீவாத்மா வந்து தன்னுடைய சகல விதமான பந்தங்களையும் முறித்து கொண்டு நம்ம வந்து பரமாத்மாவிடம் சென்றடைய வேண்டும். இந்த பாச போராட்டம் நிகழ வேண்டும். அப்போ தான் அந்த பேரின்பத்தை அடைய முடியும். இருவரது சேர்க்கை தான் பேரின்பத்தை அடைய முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை விளக்குவதற்காக செய்யப்படுகின்ற உற்சவம் தான் இந்த பங்குனி உத்திரம் சேர்த்தி உற்சவம்.
இந்த பங்குனி உற்சவ மகோத்சவத்தை தாயார் பெருமாளுடன் இருப்பதை தரிசிப்பவர்களுக்கு திருமணமாகாதவர்களாக இருந்தாக்க திருமண பேறு கிட்டும். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள், கணவன் மனைவி இவர்களுக்கிடையே கருத்தொருமித்து இனிய இல்வாழ்க்கை அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான் உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் சரணாகதி கத்தியம், ரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம் என்ற 3 கத்தியங்களை ஸ்லோகங்களின் தொகுப்பாக கத்தியத்ரயம் என்பதை சமர்ப்பித்தாராம். அதனால் இன்றும் இந்த உற்சவத்தின் பொழுது கத்தியத்ரயம் அனுசந்திக்கப்படுகிறது. அத்துடன் உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் பெருமாளின் திருவடியை அடைவதற்கும் ஸ்ரீ பங்குனி உத்திர நன்னாலை தான் தேர்ந்தெடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
சரி, இப்படிப்பட்ட உற்சவம் நிகழக்கூடிய காலத்தில் வந்து வடக்கு வீதியை சேர்ந்த மக்கள் வந்து தாயாருக்கு ஆதரவாக என்ன செய்வார்களாம், புளித்த மோர், வெண்ணெய், பால், பழங்கள் இதெல்லாம் கொண்டுதான் தாயார் வந்து பெருமாளின் மீது அடிப்பதாக அந்த உரையாடலின் போது, அந்த ஊடலின் போது நிகழ்வதாக சொல்வார்கள். அதே மாதிரியே அங்கு இருப்பவர்கள் வந்து அந்த பல்லக்கின் மீது பூக்களை எறிவார்களாம். அதே சமயம் தெற்கு வீதியை சேர்ந்த மக்கள் வந்து அரங்கனுக்கு ஆதரவாக இருந்து பாதுகாப்பார்களாம். இறுதியில் வாழை மட்டையில் வந்து உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய பெருமாளுக்கு அவர் செய்த தண்டனைக்காக மட்டை அடி என்பது நிகழுமாம். இதுதான் மட்டையடி உற்சவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மட்டையடி உற்சவத்தின் மூலமாக இந்த பங்குனி உத்திரத்தினுடைய மிக சிறப்பாக சொல்லப்படுகின்ற இந்த உற்சவத்தை போன்றே பல திருக்கோவில்களிலும் பல வைணவ ஆலயங்களிலும் திருத்தலங்களிலும் பெருமாள் வந்து தன்னுடைய ஆஸ்தானமாக இருக்கக்கூடிய அங்கிருக்கக்கூடிய தேவியருடன், அதாவது தன்னுடைய நாச்சியார்களுடன், பெருமாள் தாயாருடன் வந்து இணையக்கூடிய சேர்த்தி நிகழ்வானது நடைபெறுகிறது. இது பல திருத்தலங்களிலும் நாம் காணலாம். இப்படிப்பட்ட பங்குனி உத்திர நன்னாளில் இந்த பங்குனி சேர்த்தியின் பொழுது இந்த மட்டையடி உற்சவம் நிகழக்கூடியது பங்குனி உத்திரத்தினுடைய மதிய வேளையில தான் இந்த உற்சவமானது திருவரங்கத்தில் இன்றும் நிகழ்கிறது. இப்படிப்பட்ட உற்சவத்தை காண்பது மிகப்பெரிய விஷயமாக, ஏன்னா இது பிரம்மாவினால் ஏற்படுத்தப்பட்ட உற்சவம் அப்படிங்கிறதுனால இந்த உற்சவ நிகழ்ச்சியை காண்பது வந்து மிகச்சிறந்த பேறு பெற்றதாக கொள்ளப்படுகிறது. அன்றுதான் வந்து பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இணைந்து கொடுக்கக்கூடிய அந்த காட்சி வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அன்னைக்கு நம்ம கேட்டது எல்லாமே வந்து பெருமாளிடமும் தாயாரிடமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அன்று இரவு முழுக்க தங்குகிறார் பெருமாள். பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேர்த்து நிறைய பூஜைகள் நடக்கிறது. அதற்கு மறுநாள் காலை 6 மணிக்கு தாயாரிடமிருந்து பிரியா விடை பெற்று கொண்டு பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானத்திற்கு, தன்னுடைய சன்னதிக்கு திரும்புகிறார் நம்பெருமாள். இதுதான் வந்து இந்த மட்டையடி உற்சவத்தினுடைய, பங்குனி உற்சவத்தினுடைய சிறப்பு.
பங்குனி உத்திரம்னா என்ன, பங்குனி உத்திரத்தில் திருவரங்கத்தில் நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய உற்சவத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இது போன்ற பல வைணவ திருத்தலங்களிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பங்குனி உற்சவத்தின் போது நாம் மிகவும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, ஸ்ரீ ரங்கநாதருக்கும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாருக்குமான வாழ்த்துக்கள், அதாவது வாழி செய்தி, வாழி திருநாமங்கள் இருக்குது. அதை பாடுவதும் ரங்கநாதரையும் ரங்கநாயகியும் நினைத்து கொண்டு மனதளவில் அன்றுதான் ஆண்டாள் ரங்கமன்னாருக்கும் திருக்கல்யாணம் நிகழக்கூடிய நாட்கள் நாளாக இருப்பதனால நாம் இவர்கள் இருவரையும் மனதால் நினைத்து கொண்டு இருக்கும் இடத்திலிருந்தே திருவரங்கத்தை நினைத்தாலே போதும். திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்க மன்னரையும் நம்முடைய ரங்கநாயகி தாயாரையும் பெரிய பெருமாளையும் பெரிய பிராட்டியாரையும் மனதால் நம்ம நினைத்து கொண்டு அவருக்கான வாழி திருநாமங்களை பாடி இதை நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் கிடைத்த பேராக நம்முடைய இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு அவருக்கு நன்றியும் சொல்லிக்கொள்ளலாம். ரொம்ப விசேஷமான இந்த பங்குனி உத்திர திருநாளில் நாம் பூஜிக்க வேண்டியது ஸ்ரீ ரங்கமன்னர் ஸ்ரீ ரங்கநாயகி அவர்களது மலர்பாதங்களை. அதற்கு ரங்கமன்னார் ரங்கநாயகி இவர்களது வாழி திருநாமங்களை நாம் சொல்லலாங்க. ஸ்ரீ ரங்கநாதரது வாழி திருநாமம்: திருமகளும் மண்மகளும் சிறக்க வந்தோன் வாழியே, செய்ய விடைத்து ஆய்மகளார் செவிப்போன் வாழியே, இரு விசும்பில் வீற்றிருக்கும் இமையவர் கோன் வாழியே, இடர்கடிய பாற்கடலை எய்தினான் வாழியே, அரிய தயரதன் மகனாய் அவதரித்தான் வாழியே, அந்தர்யாமித்துவமும் ஆயினான் வாழியே, பெருகி வரும் பொன்னி நடுப்பின் துயின்றான் வாழியே, பெரிய பெருமாள் எங்கள் பிரான் அடிகள் வாழியே. ஸ்ரீ ரங்கநாயகி வாழி திருநாமம்: பங்கைய பூவில் பிறந்த பாவாய் நல்லாள் வாழியே, பங்குனியில் உத்திரனால் பார் உதித்தாள் வாழியே, மங்கையர்கள் திலகம் என வந்த செல்வி வாழியே, மாலரங்கர் மணிமார்பை மன்னுமவள் வாழியே, எங்கள் எழில் சேனை மன்னர்க்கு இதமுரைத்தாள் வாழியே, 25 உட்பொருள் மால் இயம்புமவள் வாழியே, செங்கமல செய்யரங்கம் செழிக்க வந்தாள் வாழியே, ஸ்ரீ ரங்கநாயகியார் திருவடிகள் வாழியே. பக்தி என்பதே ஒரு பாவம்தானே. இறைவனை நம்முடைய பக்தியால், ஆத்மார்த்தமான பக்தியால் கண்கலங்கி ஒரு நிமிடம் நினைத்தாலே போதும், இறைவன் இறங்கி வருகிறான். இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தாயார் பெருமாள் இவர்களது மலர்பாதங்களை நாம் நினைத்து அவர்களை பக்தியுடன் நாம் பூஜிக்க வேண்டும். நேயர்கள் அனைவருமே ரங்கநாதரது ரங்கநாயகி அவரது மலர்பாதங்களை பற்றி அவர்களது அருளை அனுகிரகத்தை அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.